With comali பார்க்குறீங்களாக்கா?
பாக்குறேன்.
இப்போ ரீசெண்டாக பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அதை பத்தி என்ன நினைக்கிறேன்னா, இப்போ Priyanka என்ன பண்ணுதுன்னா, எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாதிரி மணிமேகலை வந்து டாமினேட் பண்ணி நீ இந்த மாதிரி சரியா பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மணிமேகலை அதோட ஒர்க் கரெக்டா தான் பண்ணுது. ஏன்னா அது வந்து ஏன்னா இந்த ஷோவே காமெடி ஷோ தான், அதனால காமெடியா தான் பண்ணி ஆகணும். அப்போ அப்படி இருக்கும்போது Priyanka வந்து ரொம்ப நீ ஒழுங்காவே பண்ணல, அடிக்கடி ஒரு மாதிரி கலாய்க்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஷோ கலாய்க்கிற ஷோன்றதுனால இது இன்னும் கலாய்க்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது மணிமேகலைக்கு. எப்படின்னா, ஐயோ நம்மள ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஒரு கட்டத்துல அது அமைதியா இருந்தாலும் ஆனா அதனால செல்ஃபை வந்து விட்டு கொடுக்க முடியல. அதனால அது என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப நடுவுல கூட அந்த ஸ்டார்ட் மியூசிக் போச்சு மணிமேகலை. அதுல வந்து அந்த ரெண்டு ஜட்ஜை வந்து சொல்லியிருக்கோம், இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை சொல்லியிருக்கோம். அப்போ வந்து அதையே எடுத்து காமிச்சு இன்னும் அதை கம்மியாகுது Priyanka.
ம்
அந்த ஷோ எல்லாம் பார்க்கும்போது இது இன்னும் வேணும்னே பண்ற மாதிரி இருக்கு. Priyanka மணிமேகலை வந்து இப்படி இந்த மாதிரி எல்லாம் காமிச்சா இது ஒண்ணும் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிதான் எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு Priyanka வந்து இப்ப கூட அவார்டு ஏதோ வாங்குச்சு போல இருக்கு Priyanka, அந்த பெஸ்ட் ஆங்கர்னு.
ம்
அதை ஞாபகம் வச்சுட்டு அப்படி பண்ணுதா என்னன்னு தெரியல.
சரிக்கா, vijay tvk பார்த்தீங்கன்னாக்கா சீனியர்லாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
எதுல விஜய் டிவில? ஆமா ஆமா
கோபிநாத் இருக்காரு, மாகாப்பா இருக்காரு.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது இது மட்டும் ஏன் அப்படி பண்ணுது?
இதுக்கு வந்து சப்போர்ட் நிறைய இருக்குன்னு அதுவா நினைச்சுக்குதா என்னன்னு தெரியல. Priyanka எல்லாருமே ஒரு பாசிட்டிவா சொல்றாங்க, ஓ Priyankaவா நம்ம என்ன சொன்னாலும் ஜாலியா எடுத்துக்குது அப்படின்றதுனால அது ஒரு தலகணம் இருக்கா என்னன்னு தெரியல. அதனால அதை வச்சு மணிமேகலை டாமினேட் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியல. அது என்ன நம்மளா நம்ம பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா நினைச்சுக்கிறாங்க. நினைச்சதுனாலதான் இப்படி வந்து மத்தவங்கள அசிங்கப்படுத்தி பேசுதோ அப்படின்னு தோணுது எனக்கு.
சரிக்கா, அந்த ஷோல பார்த்தீங்கன்னா ஆங்கர் வந்து மணிமேகலை, இவங்க ஒரு பாசிட்டிவ் கண்டென்ட் இவங்க தானே, அவங்களோட வேலையை அது கரெக்டாக தானே பார்க்குது.
ம் ம் ஆமா ம்
அது எப்படி பண்ணாலும்
ஆமா கரெக்டா தான் பண்ணுது. குக் இப்ப குக் என்னன்னா சமைக்கிறது மட்டும்தான். இப்ப மணிமேகலையோட ஒர்க் என்னன்னா ஆங்கரிங் பண்றதுதான்.
ஆங்கரிங்.
அதை தவிர மத்தது இப்ப குக்கை தவிர மத்தது எல்லாமே அது பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்து. அது ஆங்கரிங் மாதிரி நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இப்போ மணிமேகலையை தூக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிச்சா என்னன்னு தெரியல.
ம்
அது ரொம்ப பொறுத்து பொறுத்து போச்சு. அதுக்கப்புறம் என்னால முடியலன்னு சொல்லிட்டு அதுவே வெளியே வந்துருச்சு.
சரிக்கா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா Priyanka பற்றி நிறைய ஷோ ஓட்டு பண்ணுது, நிறைய ஷோ வந்து அது பண்றதே அது ஒரு ஷோ தான், அதை ஏன் அதை ஃப்ரீயாக விடலாம்ல?
Priyankaவா? ஆமா பண்ணிட்டு இருக்கு. ஆமா கரெக்ட். ஏன்னா இனிமே வரவங்களுக்கு வழி விடலாம். இதுவே நம்மளே பண்ணலாம், நம்மளே கூப்பிடணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. மணிமேகலை இப்பதான் ஸ்டார்ட் பண்ணுது. ஃபர்ஸ்ட் கோமாளியா இருந்தது, அதுவும் நல்லா பெஸ்டா தான் பண்ணுச்சு. சரி, இந்த ஆங்கரிங் வந்து ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை விட்டுருக்கலாம். அது இன்னும் பண்ணி பண்ணி அது இப்போ இவங்க கீழே தள்ள தள்ளதான் மணிமேகலை இன்னும் மேல வருவாங்க.
ஓ அப்படிங்களா?
எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு இதுதான் பிளஸ் தான் மணிமேகலைக்கு. இவங்க சொல்ல சொல்லதான் அவங்க இன்னும் முன்னேறிட்டு போவாங்க.
ம்
அதனால ஒன்றும் பயம் இல்லை மணிமேகலைக்கு. யார் என்ன சொன்னாலும் மணிமேகலை நல்லா மேலதான் வந்துட்டு இருக்கு. அதனாலதான் பண்ணிட்டு இருக்கு.
சரிக்கா, சப்போர்ட் யாருக்கு தருவீங்க நீங்க?
நான் கண்டிப்பா மணிமேகலைக்கு தான்.
கண்டிப்பா மணிமேகலை தானா? ஏன் Priyanka?
Priyanka தரமாட்டேன். Priyanka போதும், நிறைய பண்ணிடுச்சு, ஒர்க் பண்ணிடுச்சு.
ம்.
இனிமே மணிமேகலை கிடைச்சா போதும்.
சரிப்பா, வேற என்ன சொல்ல விரும்புறீங்களா?
வேற எதுவும் இல்லை, அவ்வளவுதான். இது வரைக்கும் எனக்கு இந்த இதுதான் தெரியும் உண்மை. ஆனா என்னன்னு தெரியல, அது ஒழுங்கா Priyanka மேல தப்பு இருக்கா மணிமேகலை மேல தப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா மணிமேகலை வந்து அது ஒரு நல்லாதான் பண்ணுது, அது ஒர்க் பரவாயில்ல. ஆனா அது ரொம்ப இது பண்ண கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன்.
சரிப்பா, ஓகே, தேங்க்யூப்பா. cock with comali பார்ப்பீங்களா ப்ரோ விஜய் டிவியில்?
பார்ப்பேன் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருக்கு இப்போ?
இப்போதான் ஏதோ ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு போல. Priyankaக்கும் மணிமேகலைக்கும் ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்கு.
ம்.
அது வந்து யார் மேலே தப்புன்னா Priyanka மேலே தான் தப்பு மாதிரி எனக்கு தோணுது.
எதனால ப்ரோ அவங்க மேலே தப்புன்னு சொல்ல வரீங்க நீங்கள்?
அது வந்து Priyanka வந்து கொஞ்சம் சீனியர் ஆங்கராக இருக்கலாம். ஆனால் வந்து அதுக்காக வந்து அவங்க மற்றவங்கள தாழ்த்தி இது பண்ணுறது, அவங்க வந்திருக்க ஒர்க்கு வந்து கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்காங்க, அந்த வேலையை மட்டும்தான் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
அதை விட்டு அவங்க மணிமேகலை வந்து இப்போ ஆங்கராக வந்திருக்காங்க, இப்போ தான் புதுசாக இந்த ஷோக்கு வந்திருக்காங்க.
ஆங்கரா வந்திருக்கேன். ம்.
அதனால் அவங்க வந்து கொஞ்சம் வழி விடணும். அவங்க அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் வந்து சும்மா சும்மா அவங்கள அப்படின்னு மட்டம் தட்டி பேசுகிறது அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க.
நோண்டிட்டு இருக்காங்க சொல்ல வரீங்களா? ம்.
அதனால் வந்து அவங்க வந்து கொஞ்சம் அவங்க ஒர்க்கு என்னமோ, அவங்க என்ன வேலையாக வந்தாங்க அந்த வேலையை மட்டும் பார்க்கலாம்.
ஆ.
பாவம் இதெல்லாம் மணிமேகலை வந்து ஷோ விட்டே போகிற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு.
போயிட்டாங்க ப்ரோ, போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
ஆ.
இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையாக இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது.
சரி ப்ரோ, இப்போ அவங்களோட சீனியர் ஆக்டர்லாம் நிறைய, சீனியர் ஆங்கர்லாம் நிறைய இருக்காங்க. அவங்களாம் கூட சைலண்டாக தானே ப்ரோ இருக்காங்க. இப்போது Priyanka என்ன நினைக்கிறாங்கனாக்கா விஜய் டிவிக்கே நம்ம தான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க எனக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்ல வராங்க.
ஆமாம், அவங்களுக்கு கொஞ்சம் ஹெட் வெயிட் இருக்க மாதிரி தான் இருக்குது.
உங்களுடைய கருத்து என்ன ப்ரோ?
அவங்க அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ சீனியர் பார்த்தீங்கன்னாக்கா மாகாப்பா இருக்காரு.
ஆ
அப்போ அவருக்கு சீனியர் பார்த்தீங்கன்னா கோபிநாத் இருக்காரு.
ம்
அவங்களாம் இருக்கும்போது இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க?
மாகாப்பா வந்து அவரே வந்து ஒரு இன்டர்வியூவில் கேட்கும்போது அவரே வந்து விலகி போயிட்டாரு.
ம்.
எதுவும் இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய யானை, அவங்க அடிச்சுக்கிட்டோம், நம்ம இதில் தலையிட வேணாம் அப்படின்னு போயிட்டாரு.
ஆ. ம்.
அவர் கிரேட்டாக எஸ்கேப் ஆயிட்டாரு.
இப்போ மக்கள் என்ன சொல்ல வராங்க? உங்களுடைய கருத்து என்ன தான் ப்ரோ? இப்போ நீங்கள் மணிமேகலை சப்போர்ட் பண்ணுவீங்களா இல்லை Priyanka சப்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, நான் Priyankaவுக்கு தான் சப்போர்ட், இது மணிமேகலைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆ.
Okay bro.